வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
பொது விநியோக திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கிய தமிழக அரசுக்கு CITU கூட்டுறவு ஊழியர் சங்க மாநில தலைவர் பாராட்டு. விருதுநகர் மாவட்ட கூட்டுறவு ஊழியர்கள் சங்கத்தின் CITU 10வது மாவட்ட மாநாடு rajapalayam Netaji அரங்கில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஆர். முனியாண்டி தலைமையில் பி. முருகேசன் கொடியேற்றி வைத்தார். ஓட்டக்காரன் அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். கே. முருகதாஸ் வரவேற்புரையில் CITU மாவட்ட செயலாளர் PN தேவா துவக்க உரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் பாலகிருஷ்ணன் பொருளாளர் அறிக்கையை வாசித்தார். மாவட்ட தலைவர் எம். மகாலட்சுமி, மாநில நிர்வாகி சாதிக் அலி, மாவட்ட நிர்வாகி ஜி. கணேசன், மாவட்ட உதவி செயலாளர் எம். திருமலை, மாநில குழு உறுப்பினர் எம். அசோகன் ஆகியோர் குழு விவாதத்தில் பங்கேற்றனர். முடிவில் மாநில தலைவர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது கூறியதாவது: சமீபத்தில் மூன்று வேளை உணவு உண்பவர்கள் குறித்து கருத்து கணிப்பு நடைபெற்றது. அவர் பேசும்போது கூறியதாவது: சமீபத்தில் மூன்று வேளை உணவு உண்பவர்கள் குறித்து கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதில் கேரளாவில் 98% மக்கள் மூன்று வேளை உணவு உண்பதாக காணப்பட்டது. அதே சமயம் தமிழகத்தில் 97% மக்கள் மூன்று வேளை உணவு உண்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அது தவிர பாரதிய ஜனதா கட்சி ஆளும் குஜராத்தில் 33% மக்களுக்குத்தான் மூன்று வேளை உணவு கிடைத்து வருகிறது. இது தவிர பாஜக ஆளும் மாநிலங்களில் உணவு பற்றாக்குறை அதிகம் ஏற்பட்டுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 4 கோடி மக்களுக்கு இலவச அரிசி வழங்குவதாக பேசியுள்ளார். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு மட்டுமே அரிசி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரூபாய் 6,500 கோடி என்று இருந்ததை தமிழக அரசு ரூபாய் 10,500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அதை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதற்காக நாங்கள் தமிழக அரசை பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். இவ்வாறு மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி பேசினார். தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நியாய விலைக் கடைகளில் உதவியாளர் நியமனம் செய்யவும், எடை குறைவு இல்லாமல் பொது விநியோக திட்டத்தில் வழங்கப்படும் பொருட்களை பாக்கெட் முறையில் வழங்கவும், பதவி உயர்வு முறையாக வழங்கவும், அனைவருக்கும் ஓய்வு கால பென்ஷன் உறுதிப்படுத்தும் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் கூட்டுறவு சங்க ஊழியர்கள் மீது நிர்பந்தம் செய்வது, மரியாதை குறைவாக நடத்துவதை தடுத்து நிறுத்தவும் உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. rajapalayam செய்தியாளர் ராமகிருஷ்ணன்.